என் நெஞ்சிற்கு இனிய நேயர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். இது நம்முடைய இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சி. இன்னைக்கு பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கு எனது உளப்பூர்வமான வாழ்த்துக்கள். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியிலே இன்னைக்கு நம்ம பார்க்க போவது அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதிமூணாம் நாள், இன்னைக்கு வியாழக்கிழமை. சந்திர பகவான் திருவோணம் நட்சத்திரத்தில் இன்னைக்கு பயணம் பண்ணிட்டு இருக்காரு காலையில். இன்னைக்கு தான் திருவோண விரதம். இந்த திருவோண விரதம் இருக்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். மேஷராசி என்பர்களே, பத்தாம் இடத்துல சந்திர பகவான் திருவோணம் நட்சத்திரத்தின் மேலே போயின்னு இருக்காருங்கும் போது கண்டிப்பாக திருவோண விரதம் இருக்கணும். மேலை நாடுகளில் இப்பெல்லாம் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் அப்படிங்கிறாங்க. நம்ம எப்பவும் விரதம் இருக்கணும்னு நம்முடைய முன்னோர்கள் சொன்னால் அதை கேலியும் கிண்டலும் பண்ணுவோம். ஆனால் வெளிநாடுகளில் வந்து இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னா அதை பற்றி பிரஸ்தாபித்து பேசுவோம் நம்ம. அதுதான் உயர்ந்த விஷயம் பேசுவோம். அந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் இருக்கிற மாதிரி நம்ம முன்னோர்கள் முன்னாலே கண்டுபிடிச்சிருக்காங்க. நீங்கள் வயரை காலியாக வையுங்கள், உங்களுடைய வியாதிகள் வராமல் போகுங்கிறாங்க. அதில் இந்த திருவோண விரதத்துக்கு என்ன சிறப்புன்னா, இந்த நாளில் ஓம் நமோ நாராயணாயங்கிற மந்திரத்தை சொல்லிகிட்டே இருக்கணும். உடலும் சுத்தமாகும், உள்ளமும் சுத்தமாகும், மனோவியாதிகளிலிருந்து மன அழுத்தங்களிலிருந்து விடுபட வைக்கும். இந்த நாள் மேஷராசிக்காரர்களுக்கு வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்க போகிறது. ரொம்ப நல்ல நாள். ரிஷபராசி என்பர்களே, எதாவது ஒரு விஷயத்தில் ஆழ்ந்து இருப்பீங்க. அந்த விஷயத்தை ரொம்ப நல்லா பண்ணணும் சிந்தனையில் இருப்பீங்க. எதை பற்றி சிந்தனையோ மனசுல ஓடிண்டே இருக்கும். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்போ புதுசாக எதையாவது கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஆர்வம் வரும். எதையாவது சாதிக்கிறோம், நல்லா சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிற எண்ணம் வரும். சுக்கிர பகவான் நீச்சமாக இருக்கிறதுனால சில தடைகள் வாழ்க்கையில் இருந்துன்னு இருக்கு. அப்போ என்ன செய்யணும்? பக்கத்தில் உள்ள கோவிலில் போய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் இந்த நாள் ரொம்ப நல்ல நாளாக இருக்கும். வியாபார லாபம் கூடும், வேலை வாய்ப்பு நன்கு கிடைக்கும். மிதுன ராசி என்பர்களே, எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போயின்னு இருக்கார். உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், பிறகு உத்திராட நட்சத்திரம் சொல்றோம். சந்திர பகவான் எட்டாம் இடத்துல போகும்போது புதிய காரியங்களை பண்ணக்கூடாது. இந்த மனசு இருக்கே, அப்பதான் குரங்கு சேட்டை பண்ணும், தப்பு தப்பா யோசிக்கும். நல்லா இருக்கக்கூடிய நேற்று வரைக்கும் நல்லா இருந்திருப்போம், இன்னைக்கு போய் ஆஃபீஸில் யாரை கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாதோ அவங்கள பண்ணுவோம். உயரதிகாரியை பற்றி பேசுவோம். இந்த கிரிட்டிசைஸ் பண்ண விட்டு நம்மளை ஒரு சிக்கல்ல மாட்டி விட்டு இந்த நாள் வேடிக்கை பார்க்கும். அதே போல் இன்னைக்கு தான் சில பேர் பைக் ரேஸில் பசங்க போவாங்க. இந்த மாதிரி நாட்களில் பயணங்களை தவிருங்கோன்னு சொல்கிறோம். புதிய முயற்சிகள் பண்ண வேண்டாம். யாரையும் நிந்தனை பற்றி பேச வேண்டாம். நிந்தனை பண்ணி பேசாமல் அம்மாவுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுங்க. உங்கள் உடல் நலத்திலையும் அக்கறை எடுங்கோ. அமைதியாக தியானம் செய்யுங்கள். வியாபாரத்தில் லாபம் கூடும் நாள் இது. கடகராசி அன்பர்களே, தோன்றில் புகழோடு தோன்றுக அகதியிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று அப்படின்னு வள்ளுவர் சொல்லிட்டார். இந்த உலகத்தில் நீ பிறந்தா உனக்குன்னு ஒரு பேர் இருக்கணுங்கிறார். அந்த பேர் இப்போ கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். நல்ல வருமானம் கிடைக்கும். புதிய தொழில் துவங்கக்கூடிய சிந்தனை பெருகும். ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கூடி வரும். எல்லா வகையிலும் வெற்றி உண்டு. உடம்புல மட்டும் ஒரு அசதி வந்துட்டு போகும். சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு தொட்டது துலங்கும். அருமையான நாள். அதே நேரத்தில் வேலை பார்க்குற இடத்துல எந்த கோபத்தையும் காட்டப்படாது. ரொம்ப நிதானமாக போயிட்டு வரணும். நீயும் வேண்டாம் உன் வேலையும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடாது. சில நிர்வாகங்கள் இந்த மாதிரி நாட்களை வேணும்னே பணியாளர்களே ஒரு ப்ரெஷர் கொடுத்து வீட்டுக்கு அனுப்பும். நீங்களாவே போயிட்டா நல்லது அப்படின்லாம் சொல்லும். சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த நாள் உடல் நலத்திலையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க வேண்டிய நாள். தேவையான கடன் உதவி கிடைக்கும். Kanni ராசி அன்பர்களே, சார் நான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு நல்ல லாபம் கிடைக்குமா அப்படின்னா வியாபார லாபம் கிடைக்கும். பலருக்கு இன்னைக்கு குடும்பங்களில் பார்ப்பாங்க, இந்த பையன் சரியில்லை, இவன் அலைஞ்சுட்டே இருக்கான், இவனுக்கு ஒரு கால் கட்டை போட்டால் இவன் சரியாயிடுவான் அப்படின்னு கால் கட்டு போடுவார்கள். Kanni ராசிக்காரர்கள் தங்கள் உடல் நலத்திலும் அக்கறை எடுத்துக்கணும். இந்த குரு பகவானுடைய பார்வை, குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ஐந்தாவது ஸ்தானத்தில் விழறதுனால தொழில் லாபம் நல்லா இருக்கும். ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்புகள் அற்புதமாக கூடி வரும். குழந்தை வாக்கியம் இல்லாத வாழ்க்கை குழந்தை வாக்கியம் கிடைக்கும். ரொம்ப அற்புதமான நாள் Kanni ராசிக்காரர்களுக்கு. Tulam ராசி அன்பர்களே, மனசுல இருக்கிற கவலை ஒன்று இன்னைக்கு விலக போறது. நான் என்ன பண்ண போறேன், எப்படி குடும்பத்தை நடத்த போறேன், இந்த சம்பள நெருக்கடி இருக்க என்னால் குடும்பத்தை நடத்த முடியுமா, மகளுடைய கல்யாணத்தை எப்படி பண்ண போறேன், மகனை எப்படி நான் படிக்க வைக்க போறேன், இந்த மாதிரியான குழப்பங்கள். துளாராசிக்காரா எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். காஞ்சிபுரம் போய் காமாட்சியை தரிசனம் பண்ணணும். காமாட்சி வழிபாடு. தனதன தந்தன தவிலொலி முழங்கிட தன்மணி நீ வருவாய், பணபண பம்பன பறையொலி கூவிட பன்மணி நீ வருவாய் அப்படின்னு அந்த காமாட்சி வழிபாடு செய்யுங்கோ, எல்லா நன்மையும் தேடி வரும். வியாபார லாபம் இன்னைக்கு கூடும். Viruccikam ராசி அன்பர்களே, Viruccikam ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷமான ஒரு செய்தி வரப்போறது. மூணாம் இடத்துல சந்திர பகவான்.
கல்யாணம் பற்றின பேச்சுவார்த்தைகள் இன்னைக்கு குடும்பத்தில் நடக்க போகிறது. கணவன் மனைவிக்கு இடையில ஒரு அந்யோன்யம் இருக்கும். அதே போல வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுவீங்க. ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கூடி வரும். செல்வ செழிப்பு மிகுந்து வரும் நல்ல நாள். Tanucu ராசி அன்பர்களே, Tanucu ராசிக்காரர்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. கொஞ்சம் வீட்டிலையும் யாரையும் பகைச்சிக்க வேண்டாம். உடல் நலத்திலும் அக்கறை எடுத்துக்கணும். அதே நேரத்தில் சந்திர பகவான் இன்னைக்கு நம்முடைய தனஸ்தானத்தில் போறார். நல்ல வருமானத்தை உண்டாக்கி தருவார். பிள்ளையார் வழிபாடு செய்யணும், நல்ல வருமானம் வரும். இந்த மாதிரியான நாட்களில் குடும்பத்து பெரியவர்கள் உடல் நலத்திலும் அக்கறை எடுத்துக்கணும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல வே வியாபார லாபம் இருக்கும். வேலை வாய்ப்பும் மிகச்சிறப்பாக அமையும். மகர ராசி என்பர்களே, மகர ராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு எல்லா வகையிலும் லாபம் தரும் நல்ல நாளா இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். பொருளாதார உயர்வு ஏற்படும் நல்ல நாளாக இருக்கும். நல்ல கல்யாண செய்தி கூடி வரும். நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். ஹையர் எஜுகேஷன் வாய்ப்புகள் சிறப்பாக அமையும். கும்பராசி என்பர்களே, இந்த கடன் தொல்லை போட்டு வாட்டுறதே அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீர்கள். அவர்களெல்லாம் சிவபெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். கடன் தொல்லைகள் விலக வேண்டும்னு ஒருத்தர் நினைச்சிட்டா திருவாதிரை நட்சத்திரத்தில் சிவபெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபடணும். அப்படி வழிபட வழிபட ஒவ்வொரு மாசமும் திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு சிவபெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய செய்ய கடன் சுமை குறையும், எதிரிகள் தொந்தரவு குறையும். இந்த நாள் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். படிப்பில் நல்ல வளர்ச்சி இருக்கும். மீனராசி அன்பர்களே, ரொம்ப கௌரவமாக வாழணுங்க சமுதாயத்தில், அதுதாங்க முக்கியம். நல்ல ஆடை உடுத்தணும், நல்ல கௌரவமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. குரு பகவானுடைய பார்வை எல்லா வகையிலும் உயர்த்தி விடும், சந்தோஷத்தை உயர்த்தும், கௌரவத்தை உயர்த்தும். எதிர்பார்க்கிற காரியங்கள் அனுகூலமாக முடியும். அப்பாவுடைய உடல் நலத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கிடணும். அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் இவர்களை பகைச்சிக்க கூடாது. இது நல்ல நாள். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?